தல ajith மற்றும் தளபதி vijay இவங்க ரெண்டு பேரும் முன்னாடி ஒன்றா சேர்ந்து படங்களில் வந்து நடிச்சிருக்காங்க. ஆனால் வந்து இப்போ ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து படங்களில் நடிக்கிறது இல்லை. அதுக்கு முக்கிய காரணம் என்ன அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து இப்போ வெளியாக இருக்குது. ஸோ அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். ஸோ வெயிட் பண்ணி பாருங்கள். ஆல்ரெடி நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், தல ajith மற்றும் தளபதி vijay இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து rajavinparvayile, nerukkuner போன்ற படங்களில் வந்து நடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து எந்த படங்கள்லையும் நடிக்கல, அதுக்கான முயற்சிகளையும் யாரும் எடுக்கல அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லலாம். இந்த நிலையில் பல வருஷங்களுக்கு முன்னாடி தல ajith அவர்கள் வந்து ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காங்க, இப்போ தளபதி விஜயோட படம் உருவாகுதுன்னா அந்த படத்தளத்தில் வந்து ஆயிரம் பேர் வந்து வேலை செய்வாங்க. அதே மாதிரி என்னோட படம் வந்து உருவாகுதுன்னா அந்த படப்பிடிப்பு தளத்துலையும் ஆயிரம் பேர் வந்து வேலை செய்வாங்க. இப்போ நானும் அவரும் சேர்ந்து நடிச்சிட்டா இப்போ ஒர்க்கர்ஸோட எண்ணிக்கை வந்து அங்கே ரொம்பவே குறையும். அது மட்டும் இல்லாமல் எனக்கும் அவருக்கு வந்து எந்த ஒரு வெறுப்பும் கிடையாது. எல்லா துறையிலும் இருக்கிற மாதிரி எங்கள் ரெண்டு பேத்துக்கும் போட்டி மட்டும்தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி தல ajith அவர்கள் வந்து பல வருஷங்களுக்கு முன்னாடியே ஒரு பேட்டியில் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த நியூஸ் வந்து இன்னைக்கு சோசியல் மீடியாவில் பயங்கரமாக வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டு வருது.